Omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என்னோட பெயர் சக்தி சங்கர். நான் அம்மாவை ட்ரஸ்ட் பண்ணி அம்மாவை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 18 வருடங்கள் ஆகுது. நான் அம்மாவை நம்ப ஆரம்பிச்சு அம்மாவோட இயக்கத்துல ஒரு செவ்வாடை தொண்டனாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 வருடம் ரொம்ப பெருமையா இருக்குது. என்ன அம்மாவை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேங்கன்னா, அம்மா நான் ஸ்கூல் படிக்கிற டைம்ல இருந்து அம்மா எனக்கு யாருன்னே தெரியாது. எங்க ஊர்ல, என்னோட சொந்த ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற கிருஷ்ணன் கோயில். அங்க சக்தி பீடம் மன்றங்கள் இருந்த டைம் நான் போயிருக்கேன். பட் எப்படி சொல்றது, அது ஒரு ஏதோ ஒரு 10ல ஒரு 10 கோயில் இருந்தா அது ஏதோ ஒரு கோயில் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு செட்டப்ல நான் இருந்தேன். அதை பத்தி அவ்வளவா எனக்கு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. கோயில் போவேன், பட் அதுல அவ்வளவா ஈடுபாடு வந்து எனக்கு ரொம்ப எனக்கு குறைவா இருந்துச்சு. அப்படி இருக்கிற நேரத்துலதான் வந்துட்டு எனக்கு இறை தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. தெய்வம் இருக்குதா இல்லையா அப்படிங்கறதுல ஒரு இறை தேடல் இருந்துச்சு. ஆனா என்ன சொல்றது, எல்லாரும் மாதிரி வந்துகிட்டு ஒரு சாதாரண ஒரு அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி சுத்திக்கிட்டு பசங்களோட போய்கிட்டு தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கிற நேரத்துலதான் நான் +2 முடிச்ச பிறகு நான் எனக்கு வந்து பாண்டிச்சேரியில இருக்கிற அறுபடை வீடு மெடிக்கல் காலேஜ்ல எனக்கு சீட்டு கிடைக்குது. ஸோ அப்பதான் முத முத நான் பேரண்ட்ஸை விட்டு நான் என்ன பண்ணிடுறேன், வந்துகிட்டு தனியா போகிறேன். முதல் பேரண்ட்ஸை விட்டு தனியா இருக்கிறேன். ஸோ எனக்கு இந்த ஹோம் சிக்கு அப்படி இப்படிலாம் இருக்குச்சு. அதான் வந்துக்கிட்டு நான் திருப்பி தீபாவளிக்கு நான் இந்தியா, ஐ மீன் நான் என்னோட சொந்த ஊருக்கு வரேன். ஸோ வந்த டைம்ல தான் வந்துக்கிட்டு 2006 or 7 சரியா ஞாபகம் இல்லை. அந்த டைம்ல தான் வந்துக்கிட்டு எப்படி சொல்றது, இந்த டைம்ல தான் வந்துக்கிட்டு அம்மாவை பத்தி எனக்கு ஓரளவுக்கு வந்து கேள்விப்படுறேன். ஸோ சக்தி பீடங்கள்லாம் இருக்குது, பட் ரெகுலரா போகிறதுன்னு ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணிட்டு இருக்கு இந்த டைம்ல தான். ஸோ அந்த டைம்ல தீபாவளி அப்போ நாங்க என்ன பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றோம், அப்போ அஜித்தோட ஒரு வில்லன் படம் வந்த புதுசு. அப்போ நாங்க நைட்டு நாங்க என்ன பண்றோம், அந்த படத்துக்கு வந்துக்கிட்டு நாங்க அஜித்தோட படத்துக்காக வேண்டி நாங்க பேனர் கட்டுறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நைட்டு ஃபுல்லா இருந்து பண்றோம். ஸோ நைட்டு தூங்கும் போது நான் வந்துட்டு எங்க அம்மா கிட்ட சொல்றேன், நாளைக்கு 6 மணிக்கு நான் எங்க போகணும், இந்த படத்துக்கு போகணும், எனக்கு கிட்ட ஒரு 5 மணிக்கு எழுப்பி விட்டுருங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் எங்க அம்மாட்ட சொல்றேன். அப்ப எங்க அம்மா என்கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு காலையில சக்தி பீடத்துல வந்து கிருஷ்ணன்கோயில் சக்தி பீடத்துல வந்துகிட்டு அபிஷேகத்துக்கு வழிபாட்டுக்கு நான் புக் பண்ணியிருக்கிறேன், நீ வா அப்படிங்கிறான். நான் சொல்றேன், எனக்கு அப்ப அந்த அவ்வளோ விருப்பம் இல்லாததுனால நான் எங்க அம்மா நான் என்ன சொல்றேன், உனக்கு வேற வேலையும் சோழியும் இல்லை, உனக்கு சும்மா சக்தி பீடம் அங்க எங்கன்னு போற அப்படி இப்படின்னு சொல்றேன். எங்க அம்மாட்ட சண்டை போடுறேன். அப்ப எங்க அம்மா சொல்லுது, பொதுவா வழிபாடுகள்னாலே வந்துகிட்டு எல்லாருமே போகிறதுதான், ஃபேமிலியா போவாங்க, நீ வர மாட்டேங்கிறது. எங்க அம்மா அழுகுறாங்க. அப்புறம் நானே மட்டும் எங்க அம்மாவோட சண்டை பிடிச்சுன்னு அப்படி படுத்துட்டேன். அப்புறம் படுத்துட்டு இருக்கச்சிலே யோசிக்கிறேன், சரி நம்ம இவ்வளவு நாளா வந்துகிட்டு நான் அம்மா தான் நமக்கு, நான் ஹாஸ்டல் போன அப்புறம் நான் எங்க அம்மா பட்ட கஷ்டம் தெரியுது, ட்ரெஸ் துவைக்கிறதுல இருந்து சாப்பாடு இருந்து எவ்வளவு கஷ்டமா இருக்கு. சரி ஓகே பிலிம் தானே, நம்ம இன்னொரு நாள் பாத்துக்கிடலாம். சரி எங்க அம்மாட்ட சொல்றேன், சரிம்மா நாளைக்கு நான் வரேன், முதல்ல நீங்க சக்தி பீடத்துக்கு போங்க, நான் ரெண்டாவது நான் வந்துகிட்டு வர்றேன் அப்படிங்கிறேன் சொல்றேன். அப்புறம் எங்க அம்மாட்ட காலையில எங்க அம்மா முதல்ல கிளம்புறாங்க, நான் ரெண்டாவது குளிச்சுக்கிட்டு நான் சக்தி பீடத்துக்கு போறேன். சக்தி பீடத்துக்கு போயிட்டு எங்க அம்மா அபிஷேகம் பண்ணிட்டு நடந்துட்டு இருக்குது. அப்ப நான் வெளியே நிக்கிறேன், சக்தி பீடத்து வெளியே நிக்கிறேன். அப்புறம் எங்க அம்மா உள்ள இருந்து கூப்பிடுறாங்க, உள்ள வாங்க அப்படின்னா ஷர்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு அம்மா கிட்ட போறேன். அம்மா கிட்ட கருவறை கிட்ட போய் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. முதல்ல சந்தனம் பன்னீர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்னோட மனது எல்லாமே வந்துகிட்டு எங்க இருக்குதுன்னா வந்துகிட்டு படத்துல இருக்கு. ஸோ இப்ப படம் போட்டிருப்பான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா இருப்பாங்க, நம்ம இங்க வந்து மாட்டிட்டோமே அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். அப்ப அங்க உள்ள இருந்த ஒரு சக்தி சொன்னாங்க, சக்தி அம்மாவுக்கு மேல ஐ மீன் சிரசுக்கு மேல நீங்க ஐ மீன் தலைக்கு மேல இப்படி வைங்க சக்தி அப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன பண்றேன், என்னோட கை வந்துகிட்டு அம்மாவோட சிரசுல இப்படி படுது. அப்ப அங்க உள்ள இருக்கிற சக்தி சொல்றாங்க, சக்தி நீ அம்மா சிரசு கிட்ட வைக்க கொஞ்சம் உயரமா வைங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு கோவம் கோவமா வருது. ஏன்னா எனக்கு என்ன கோவம் வருதுன்னா வந்துட்டு, சரி நம்ம இந்த டைம்ல வந்து படத்துல இருந்திருக்கணும், படத்துல இருந்துட்டு ஜாலியா இருக்கிற விட்டு இங்க வந்து அபிஷேகம் ஆராதனைன்னு இருக்கிறோம் சொல்லிட்டு நான் ஏதோ புலம்புறேன். இப்ப எங்க அம்மா சொல்லுது, சக்தி ஒன்னும் பேசாத, நீ அமைதியா இரு அப்படிங்கிற. நான் சொன்ன மனசுக்குள்ளேயே ஒரு புலம்பிக்கிட்டு திட்டுறேன். திட்டிட்டு இருக்கச்சுலதான் வந்து என்னோட கை வந்துகிட்டு கரெக்டா அந்த அம்மாவோட கருவறை சிலையில மறுபடியும் லைட்டா படுது. டக்குன்னு பார்த்தா கருவறை சிலையில இருந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு வைப்ரேஷன் மாதிரி எனக்கு வருது. நான் டக்கு அப்புறம் ஒரு செகண்ட் நான் பாக்குறேன், சம்திங் ஏதோ ஒரு என் கையில ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் நான் அவர் அபிஷேகம் ஹெல்ப் பண்றவங்க கிட்ட இருந்து நான் லைட்டை மறுபடியும் வைக்கிறேன். அம்மா தலையில இருந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு ஒரு வந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் நான் வைக்கிறேன். அந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்துகிட்டே, அந்த எலக்ட்ரிக் இது வந்துகிட்டே இருக்குது. அப்ப நான் பாக்குறேன், இங்க ஏதோ எலக்ட்ரிக்கல் ஏதாவது ஒயர் ஏதாவது சிலையில சுத்தி வச்சிருக்கிறாங்களா அப்படி இப்படின்னு பாக்குறேன், எதுவுமே இல்லை. அப்புறம் அபிஷேகம் முடிஞ்சிச்சு. எனக்கு முடிஞ்சு வெளியில வந்து எங்க அம்மாட்ட சொல்றேன், சம்திங் இதுல ஏதோ ஒண்ணு இருக்குது, இந்த சிலையில ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த டைம்ல எனக்கு வந்து உடம்பெல்லாம் புல்லரிச்சுது, சம்திங் ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்புறம் வந்து நான் ஸோ தீபாவளி முடிஞ்சது, ரிட்டர்ன் டு நான் பாண்டிச்சேரி வந்துட்டேன். எனக்கு இந்த சம்பவம் வந்துகிட்டு எனக்கு ரொம்ப மனதை ஏதோ ஒரு அந்த சிலையில இருக்குது, ஸோ நான் அந்த சிலையை நான் அந்த அந்த மருவத்தூருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனதுக்குள்ள வருது. வர டைம்ல தான் வந்துகிட்டு நான் அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நான் கேட்கிறேன், இங்க மருவத்தூர் எப்படி போக முடியும்? ஏன்னா எங்க ஊரை தவிர நான் எந்த ஊருக்கும் நான் போனது கிடையாது. அப்ப நான் மருவத்தூர் எங்க போகணும் அப்படிங்கிற பசங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறேன். அப்ப சொல்றாங்க பாண்டிச்சேரி போகணும், பாண்டிச்சேரியில இருந்து நீ திண்டிவனம் போகணும், திண்டிவனத்துல இருந்து அப்படி இந்த ப்ராசஸ் போகணுங்கிற மாதிரி எனக்கு என்ன சொல்றாங்க. பட் எனக்கு யார் எப்படி போகணும் இந்த கரெக்டான ஒரு ரூட் எனக்கு தெரியல. என்ன சொன்னாங்க, பாண்டிச்சேரியில இருந்து ECR வழியாகவும் போகலாம். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் இருந்துச்சு. ஓகே சொல்லி நான் அம்மா சரி ஓகே நம்ம போகலாம், எப்படியும் போகணும் முடிவாயிடுச்சு. ஸோ எக்ஸாமும் நடந்துருச்சு. இப்போ என்னோட ஃப்ரெண்ட் ஒரு பையன் இருந்தான், நான் அவன்கிட்ட சொன்னேன் ஆஃப்டர் எக்ஸாம் நம்ம அந்த ஊருக்கு ஐ மீன் மருவத்தூர் போய்கிட்டு நம்ம நான் என்னோட சொந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எக்ஸாம் முடிஞ்சுது. ஸோ மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கோம். லஞ்ச் சாப்பிட்டு இருக்கேன். நான் அந்த பையன்கிட்ட சொல்றேன், நாளைக்கு நம்ம இதே நேரத்துல நம்ம மருவத்தூர்ல சாமி கும்பிட்டுட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருப்போம் அப்படிங்கிற. அப்புறம் அந்த டைம்ல தான் வந்துகிட்டு இப்படி இதை மனசுல நினைக்கிறேன், நாளைக்கு எப்படி அந்த இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துச்சுல. என்னுடைய மொபைல்ல வந்துகிட்டு ஒரு ரிங் ஆகுது. என் மொபைல் எடுத்து நான் பாக்குறேன், என்னோட பாண்டிச்சேரியில இருக்கிற எங்க பாட்டியோட தங்கச்சி அவங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாங்க. சங்கர் நாளைக்கு நீ என்ன பண்ற அப்படிங்கிற கேட்க சொல்றதா. நான் சொன்னேன் இல்ல நாளைக்கு நான் மருவத்தூர் போனேன்னு அவங்களும் விட மாட்டாங்க. ஸோ நான் சொல்றேன் இல்ல சார் நான் சும்மா தான் இருக்கிறேன். கொஞ்சம் இல்ல அப்ப நாளை லீவ் தானே, அப்போ நாளைக்கு நாங்க ஃபேமிலியா மருவத்தூர் போறோம், நீ வரியா அப்படிங்கிறாங்க. எனக்கு இது வந்துகிட்டு இது அம்மா தான் அவங்க மூலமா சொல்ல வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் நினைச்சேன் ஓகே நம்ம தனியா போறதுக்கு நம்ம இவங்க கூட போகலாம் ஸோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் என்ன பண்றேன், நேரா மருவத்தூருக்கு அவங்க கூட ஏறி மருவத்தூர்ல பஸ்ல ஏறி வந்தாச்சு. பஸ்ல ஏறி கரெக்டா நான் அச்சரப்பாக்கத்துக்கிட்ட வரேன். அச்சரப்பாக்கத்துக்கிட்ட வர டைம்ல எனக்கு உடம்பெல்லாம் அதே என்ன கிருஷ்ணகோவில் சக்தி பீடத்துல எனக்கு என்ன ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு சிம்பிள் இருந்துச்சோ, அந்த எலக்ட்ரிக்கல் அந்த வைப்ரேஷன் இருந்துச்சோ அதே வைப்ரேஷன் வந்து உடம்புல இருக்கு. அப்புறம் நான் எங்க பக்கத்துல இருக்கிற எங்க அத்தை கிட்ட கேட்கிறேன், மருவத்தூர் வந்துட்டோமா அப்படின்னு கேக்குறேன். அப்போ கரெக்டா கண்டக்டரும் சொல்றாரு, மருவத்தூர்லாம் எந்திங்க எந்திங்கன்னு மருவத்தூர் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறதா ஓகே. அப்போ வந்து நான் எனக்கு சம்திங் ஓகே, அப்போ நம்ம ஏதோ அங்க கிருஷ்ணகோவில் சக்தி பீடத்துல பட்ட அதே எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் இங்கேயும் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டு கரெக்டா மருவத்தூர்ல இறங்குறேன். அப்படியே என் கால்ல இருந்து அப்படியே அந்த ஒரு எலக்ட்ரிக் அப்படியே மேல அப்படியே போகுது, என்னால உணர முடியுது. ஓகே சம்திங் ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போறேன். நேரா மருவத்தூருக்கு உள்ள போறேன். அப்ப நான் ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் நான் சின்ன வயசுல போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் மருவத்தூர் பத்தி ஃபெமிலியர் தெரியாது, அவ்வளவோ பழக்கம் இல்லை, வந்ததும் கிடையாது. அப்போ அவங்க எங்க அத்தையெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அங்க பிரதட்சணம் பண்றியா, எனக்கு வேண்டுதல்லாம் ஒண்ணும் இல்லை, ஏன்னா ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியில இந்த சக்தி டெக்ஸ்டைல இருந்து சோவாடை வாங்கிட்டு குளிச்சுக்கிட்டு லைன்ல நிக்கிறேன். லைன்ல நிற்கும் போதுதான் நான் பாக்குறேன் பெரிய கோயிலா இருக்குது, நிறைய பேர் ஒரு அங்க பிரதட்சணம் பண்றாங்க, சிலவங்க வந்துகிட்டு அங்க பிரதட்சணம் பண்ண முடியாது அந்த டயர்ட்ல உட்கார்ந்துருக்காங்க. எனக்கு கோயில் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா, எனக்கு ரொம்ப ஒரு பக்கம் அங்க பிரதட்சணம் வரோம்னு ஒரு ஒரு இது இருக்குது, பட் என்ன சொல்றது ஒரு ஒரு பயமும் இருக்குது. ஸோ அப்போ நான் வந்து என்ன பண்றேன், ஓகே லைன்ல இருந்தே யோசிக்கிறேன் எப்படி நம்ம இதை வந்துகிட்டு நம்ம அங்கவெல்லாம் வரப்போறோம் அப்படிங்கிற யோசிச்சுக்கிட்டே நான் என்ன பண்றேன், அந்த லைன்ல நிக்கிறேன். அப்ப நேரா கருவறை கிட்ட வந்தாச்சு. கருவறை கிட்ட போனா அம்மா கிட்ட நான் அவ்வளவு பெருசா பார்த்த உடனே எல்லா கோயில் மாதிரிதான் எனக்கு ஒரு இருந்துச்சு. அப்ப நான் சாமி கிட்ட ஓகே சும்மா சாமியை மட்டும் கும்பிட்டுக்கிட்டு, எனக்கு அந்த சக்தி படத்துல வந்து அந்த எலக்ட்ரிக்கல் அதெல்லாம் மறந்து போச்சு. ஒரு சாதாரண ஒரு கோயில் மாதிரிதான் நானும் சம்திங் ஏதோ நடந்துச்சு வந்தேன் அப்படிங்கிற மாதிரிதான் மைண்ட்ல இருந்துச்சு. அப்ப அந்த டைம்ல கருவறைக்கு முன்னாடியில இருந்து நம்ம அங்கவெல்லாம் வரலாம். அங்க வர டைம்ல வந்துக்கிட்டு என்னோட அந்த முதல்ல என்னோட மாமா பையன் உருண்டு வரான். அப்புறம் ரெண்டாவது நான் அங்கவெல்லாம் பண்ணிக்கிட்டே வரேன். அந்த கரெக்டா நம்ம இப்போ புற்றுமண்டபம் அந்த சப்தகன்னியர் கோயிலுக்கு நடந்த அந்த கேட்டு கிட்ட வந்தோடனே நான் உருள முடியல. என்னடா இப்படி இருக்கு, வேட்டியா வந்துருமா இதை வந்துருமா, ஒரு கன்ஃபியூஸ்லேயே என்னோட மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ வந்துகிட்ட ஒரு லேடி வந்துட்டு இந்த கேட்டெல்லாம் திறந்துருவாங்க. ஒரு லேடி வந்து நிக்கிறாங்க. அந்த லேடி சொல்றாங்க, அம்மா பேரை சொல்லு, அம்மா பேரை சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் ஏன் மைண்ட்ல நினைக்கிறேன், அம்மா பேரா, அம்மா பேரையா இவங்க கிட்ட சொல்லணும், நான் என்னோட பெத்த அம்மா பேரை சொல்றாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். நான் அவங்கள்ட்ட சொல்றேன், படுத்துக்கிட்டே சொல்றேன், ராஜேஸ்வரி, நான் என்னோட அம்மா பேரு ராஜேஸ்வரி, நான் ராஜேஸ்வரிங்கிறேன். அப்ப அந்த லேடி சொல்றாங்க, சக்தி ராஜேஸ்வரி இல்ல இங்குள்ள அம்மானா, இங்குள்ள அம்மாவா யாரு அப்படி அவங்கள்ட்ட கேட்கறேன், படுத்துக்கிட்டே கேட்கிறேன். அப்ப சொல்றாங்க பராசக்தி. நான் பராசக்தியான்னு அவ்வளவுதான் கேட்டேன். அடுத்த செகண்ட் வந்து இந்த என்ன சொல்றது, பம்பரம் சுத்துற மாதிரி வேகமா சுருட்டு வரேன். எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு என்ன அறியாமலே வந்து வேகமா நான் உருண்டு அப்படியே கரெக்டா நான் வந்துகிட்டு அந்த நாகக்கணிமம் போடுத்துக்கிட்ட வரேன். என்னோட தலை வந்துகிட்டு அந்த கருவறையில இருக்கிற அந்த டைல்ஸ் மேல வந்துகிட்டு விழுகுது. ஓகே, நான் ஓகே அம்மா ஏதோ எனக்கு வலி, எனக்கு தலை வலிச்சுது. அப்ப நான் நினைச்சேன் தலை வலிக்குதே, உருண்டுகிட்டே யோசிக்கிறேன் தலை வலிக்குதேங்கிறேன். அடுத்த செகண்ட் என்ன சொல்ல வருது, இந்த தண்ணிக்குள்ள போன மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு வருது. என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கரெக்டா நாகணி பின்னாடி வந்துட்டு இருக்கிறேன். என்ன அறியாமலேயே ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தின்னு பயங்கரமா கத்துறேன். எனக்கு வந்துகிட்டு எனக்கு அந்த டைம்ல வந்துகிட்டு எப்படி சொல்றது, கேவலமாச்சு. ஏன்னா பசங்க பாத்துருவாங்களோ பொண்ணுங்க பாத்துருவாங்களோ, எனக்கு நான் அப்படி அம்மா பத்தி சொன்னது கிடையாது அப்படின்னு நானும் இல்லை. நான் என்ன பண்றேன், வாய வாய கண்ட்ரோல் பண்றேன். என்னால வந்துகிட்டு அத சொல்றத நிப்பாட்டவே முடியல. அப்படி இருக்கிற நேரத்துலதான் வந்துகிட்டு நான் என்ன பண்றேன், உருண்டுகிட்டே யோசிக்கணும். நான் மைண்டால கண்ட்ரோல் பண்றேன், பட் ஆனா உள்ள இருந்து சவுண்ட் வருது. அப்பதான் யோசிக்கிறேன், சம்திங் இந்த மண்ணை மிதிச்ச பிறகு என்னோட ஆத்மா உள்ள இருந்து கத்துறதா ஃபீல் ஆகுது எனக்கு. மறுபடியும் எனக்கு இந்த உருண்ட அந்த ஒரு 5-10 நிமிஷத்துல எனக்கு என்ன நடக்குன்னு இதுல நேர கருவறமாகிட்ட போனேன். என்ன அறியாமலே அழுகுறேன். அம்மா நீ யாருன்னு நான் உன்கிட்ட என்ன கேட்டேன், எப்படி இந்த மண்ணுல உருள போறேன் அப்படிங்கிற மாதிரிதான் நான் கேட்டேன். ஆனா நீ இருக்கிற அப்படி என்ன உணர்த்தி நான் ரொம்ப அம்மா மேல 100% நம்பிக்கை வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நம்ம விட்டுட்டோமே, நம்ம தெய்வத்தை தேடுனா இதுதான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன ஒரு அம்மாவோட படங்கள் எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்றேன், நேரா நான் மறுபடியும் நான் வந்துகிட்டு பாண்டிச்சேரிக்கே போயிட்டேன். அப்புறம் ஏன்னா அங்க இருந்தாலும் எனக்கு இருக்க முடியல. ஞாயிற்றுக்கிழமை டைம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி அம்மா வருவேன் எல்லாம் அப்படி அம்மா வந்துச்சு. போயிருக்கிற இடத்துல தான் ஒரு 3 பேர் ட்ரிபிள்ஸ் பைக்ல போயிட்டு இருக்கச்சுலதான் வந்துகிட்டு அதுல வந்துகிட்டு ஒரு குறுக்கு ஒரு வந்த ஒரு லாரியும் இவங்க வண்டியும் மோதி 2 பசங்க மேல லாரி ஏறி இறங்கிடுச்சு.
அம்மாவை நினை மனமே, Melmaruvathur அம்மாவை நினை மனமே.
Please like, share, and subscribe to the Bangaru Amma Global YouTube channel for more inspiring and uplifting videos like this one.